இப்போ நமக்கு வந்து என்ன சிம்மிஸ் நம்ம சொல்லி கொடுத்தோம் இல்லையா? சிம்மிஸுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கோம் அது வரைக்கும் அந்த பாடி பகுதி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாடல் ரெண்டு வந்துருக்குது, அதுக்கு கொண்டாந்துருக்கீங்க, வேறு யாரும் தைச்சது. இந்த மாடல் ரெண்டு வந்துருக்குது. இந்த சிம்மிஸில் வந்து மாடல் கொடுத்துருக்காங்களா? நம்ம ஏற்கனவே உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்னா இந்த சிம்மிஸை மட்டும் சொல்லி கொடுத்துருக்கேன். இது இதை வந்து சிம்மிஸ் வந்து ஒரு மூணு விதமாக இந்த சிம்மிஸில் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த சிம்மிஸ் வந்து மூணு விதமாக பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து இப்படி சாதாரணமாக தைச்சி வெட்டினதை மடக்கி தைச்சிருங்கன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் ஒன்று இதை கை வைங்கன்னு சொல்லியிருக்கேன். ம் இன்னும் ஒன்று வந்து இப்படி தைச்சி இதில் பாவாடை இணைச்சிருக்கு மூணு சொல்லியிருக்கேன். நடத்துகிற இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், சரி சொல்லியிருக்கீங்க. இப்போது வந்து இதில் மாடல் ஒன்று கொடுத்துருக்கீங்க, இதை பற்றி இதை வச்சு சொல்லிக் கொடுங்க சார் அப்படின்ட்டு. இது இதை தான் உங்களுக்கு நான் ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்தது, இந்த மாதிரி தைங்க அளவு எடுத்து. இப்போது ஏன் இப்போ திருப்பி மறு கிளாஸும் நான் இதே கிளாஸ் நான் நடத்துகிறேன் அப்படின்னா இன்னொரு காரணம் இருக்குது. நம்ம வந்து ஆள் உடம்புல அளவு எடுத்து தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். வந்து இப்போ ஒரு அளவு வந்திருக்குது, இந்த அளவு வச்சு நான் நடத்துறதுங்கிறதா இருக்கட்டும் தான் இந்த வகுப்பை நான் வந்து இன்னைக்கு கன்டினியூ பண்ணியிருக்கேன். ஒன்று இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. நான் அன்றைக்கி சொல்லும் போது சொன்னேன், பனியன் கிளாத்தாக இருந்ததுனாக்கா இது பனியன் கிளாத், இது வந்து இது வந்து சாதா துணி. இந்த பனியன் கிளாத்தாக இருந்ததுனாக்கா நமக்கு என்ன வேண்டியதில் இதுக்கு வந்து பட்டன் பட்டி காஜா பட்டி தேவையில்லை. இதில் வந்து இப்போ துணியாக இருக்கிறனால, இந்த சாதாரண துணியாக இருக்கிறனால அதுக்கு வந்து நம்ம நம்ம ஓப்பன் வச்சு தான் செஞ்சாகணும். உடம்புல போட்டுட்டு அது உடம்புல மாட்டி அதை லாக் பண்ணுறதுக்கு. அதனால் நம்ம இந்த மெத்தட் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மெத்தடுக்கான துணி கிடையாது. அப்படி துணியே இருந்தாலும் அது தைக்கிறதுக்கான மிஷின் கிடையாது. ஓகே, இந்த அளவாக இருந்தாலும் சரி இந்த அளவாக இருந்தாலும் சரி நம்ம இந்த மெத்தட் தான் இப்போ தைக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த இந்த துணியை வச்சு இந்த சின்ன ஒரு உடுப்பாக இருக்கிறதுனால இந்த சின்ன உடுப்புக்கு நான் கட்டிங் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? சரி, இது எடுத்துங்க. இதே போல தான் ரெண்டும் ஒரே மாதிரி தான். இப்போ என்ன பண்ணிக்கிறீங்க, ஃபஸ்ட்டு துணி கொடுங்க. இந்த துணியில் நம்ம தைக்க போகிறோம். இந்த துணிக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் எடுத்துக்கிறோம், பாடி வெட்டிப்போம். இந்த பார்டர் தேவையில்லை, நம்ம பார்டர் எடுத்துக்குவோம். வேணாம், அதெல்லாம் இப்போ நாலாக மடிச்சுக்கணும். ஆ துணி இப்படி ரெண்டாக போட்டிருக்கேன். ரெண்டாக போட்டுட்டு துணியை நாலாக மடிச்சுக்கணும். நாலாக மடித்து இதையும் இது ரெண்டாக இருக்குது, மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்கா, இதை எடுத்து ஆடி போட்டுருக்கோம். இதை நாலாக போட்டிருக்கோம். அப்படி எடுத்துக்கிட்டோம். இது அரைஞ்சி எப்போ தையலுக்கு அரைஞ்சி விடணுமா, அரைஞ்சி விட்டுருங்க. இந்த துணி இங்கே தள்ளி போடுவோம்.
Thank you.
அவ்வளோதான் அளவு. இந்த இடம் சமமாக போட்டுக்கிறோம். ஏன்னா அந்த முன் பக்கத்தில் வந்து அளவு அந்த பக்கம் தைக்க போகிறோம். அதுக்காக அந்த பக்கம் அரைஞ்சு போடணும் இல்லைங்களா? இந்த அளவு இதெல்லாம் போட்டுக்கணும். இதில் டவுட் ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? துணியை ரெண்டாக மடித்து இப்படி போட்டுக்கலாம். ரெண்டாக மடித்து போட்டோம்னா சும்மா அப்படி தேவையில்லை. கீழே ஒரு துணி மேலே ஒரு துணி இருக்கணும். அந்த துணி எடுத்து அப்படி போடணும். ரெண்டு துணி சேர்த்து, அவ்வளோதான் விஷயம். இப்போ இதே போல் இந்த நம்ம வச்சிருக்க உ- உடுப்பையும் நம்ம அதே போல் புரட்டி போட்டுருக்கோம். மடங்கி இருக்கு, மடங்கலாம் பாருங்க. ம் இது புரியுதுல? இதில் டவுட்டு அனு சொல்லுங்கள்.
புரியுது.
நல்லா புரியுதா? நல்லா புரியுது. இங்கே அரைஞ்சு இருக்கணும், இங்கே அரைஞ்சு இருக்கணும். டீசி கட்டி கொடுக்கணும். இப்போ என்ன செய்கிறோம்? ஃபஸ்ட்டு நம்ம நேற்று சொல்லி கொடுத்தது மாதிரி நேற்று சொல்லி கொடுத்தது போல் இதில் உயரத்தை எடுத்துக்கிறோம்.
யார் போன கட் பண்ணு?
அதான் வேறு
ஒயிட்டு ஒயிட்டு இருக்கலாமா சார்?
தெரியுது சார், தெரியுது
வேறு இந்த கேமரா
தெரியுது பாருங்க கலர். அக்கா சாக்பீஸ் இருக்கா?
ஒயிட் சாக்பீஸ் அங்க இருக்கு பாருங்க.
சாக்பீஸ் இருந்தா எடுத்துட்டு
சாக்கு கூடாதுங்க. டிசி கட்டெலாம் போடுங்க. சாக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இது டைலர் சாக். டிசி கட்டினா என்ன அர்த்தம் கொடுங்க.
ரோஸ் கலர்.
டிசி கட்டினா அர்த்தம், டிசி கட்டுன்னு சொல்கிறேன்னே, அதுக்கு என்ன அர்த்தம்? டிசி டிசி கட்டின்னு சொல்கிறோம்.
டை டை
கடையில் இப்படி தான் கேட்டிருக்கோம்.
டைலர் டைலருக்கு டைலர் கட்டியா?
டி டைலர், சி வந்து சாக், டைலர் சாக். அது சாக் பீஸ் வந்து போர்டில் ஸ்டூடெண்ட்டுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறது, மா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயன்படுத்திக்கிறது.
சின்ன கட்டி, சின்ன கட்டி.
சுண்ணாம்பு கட்டி, சின்ன கட்டிக்குவாங்க. இது என்ன பண்ணணும்னாக்கா, இப்போ இதோட உயரத்தை எடுத்துக்கிறோம். தேவையான இது வரைக்கும் இருக்கா? இது வரைக்கும் ஒரிஜினல், இது வரைக்கும் ஒரிஜினலான உயரத்தை போட்டுக்கிறோம். உயரத்தை போடுங்களா?
ம்.
இது வந்து அரைஞ்சு சேர்த்து அரைஞ்சிக்கு மேலே தையலுக்காக போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இதோட உயரத்தை எடுத்துக்கிறோம், ஒரிஜினல் தையலுக்காக. இப்போது இதோட உயரத்தை எடுத்துக்கிறோம். இது கரெக்டான எடுத்துக்கிட்டு தையலுக்காக, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டு தையலுக்காக எடுத்துக்கிறோம்.
இதான் சார் புரியுது நல்லா.
கரெக்டாக
இது வந்து சார் அளவு.
ஓகேங்களா? இப்போ இது ஒரிஜினல் அளவை எடுத்துக்கிறோம், தையலுக்காக எடுத்துக்கிறோம். இந்த அளவுக்குள்ள ஒரிஜினல் எடுத்துக்கிறோம், தையலுக்காக எடுத்துக்கிறோம். ஒரிஜினல் தையலுக்காக. ஓகேவா? இது அப்படியே வரைஞ்சிங்க.
Sir class.
ஓகேங்களா? இது ஒரிஜினல் அவ்வளோதான். ஓகேங்களா? தையலுக்காக எடுத்துக்கிறோம். புரியுதா? ம் சிம்பிளாக இது யாருக்கு புரியல?
புரியுது.
புரியுதா? இப்போது நான் ஏற்கனவே நடத்தினேன் பார்த்தீங்களா, அதில் இப்போ கம்பேர் பண்ண போகிறத
ம். ஆ பண்ணலாம்.
இப்படி துணியை போட சொன்னேன் உங்களுக்கு. இப்போது நான் ஏற்கனவே உங்களுக்கு என்ன பண்ணி நடத்தியிருக்கேன், இந்த கிளாஸ் நடத்தியிருக்கேன். ரெண்டாவது இது சம்மந்தம் போர்ட்லேயும் இந்த கிளாஸ் நடத்தியிருக்கேன். ஆனால் என்ன சொல்லி நடத்திருக்கேன்னா, ஒரு துணியை எடுத்து இப்படி எடுத்து போட்டு
நாலா முடிக்கணும்.
இப்படி போட சொல்லியிருக்கேனா, இல்லைனாக்கா இப்படி எடுத்து போட்டு இப்படி போடணும்னா இந்த குழப்பமும் வர வரும் இல்லையா?
ம்.
இப்போ மூணாவது விதமானு சொல்லித்தரேன். இப்போ துணியை ரெண்டாவே கட் பண்ணிவிடுவோம்.
ம்.
நமக்கு ஏன் வம்பு எப்படி மாட்டணும் அப்படின்ட்டு ரெண்டு துணி இருக்கணும் சாதாரண புரிஞ்சுக்கணும்னாக்கா. இந்த இப்படி இழுத்தே செய்யக்கூடாது.
ஆமா.
அப்போ அதை வச்சு வெட்டணும். கொஞ்சம் சரியில்லை கற்றுக்கொள்ள எனக்கு நழுவுற மாதிரி இருக்கிறனால நான் சரி கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். இப்படி செய்யக்கூடாது. துணி துணி இப்படியே தான் இருக்கணும். அம்மா தான் கற்றுக் கொண்டு போகணும். நான் இது இழுத்து அப்படி செய்யக்கூடாது. கொஞ்சம் பேப்பர் போல் வரைஞ்சி செஞ்சுட்டேன். நொசு நொசுன்னு துணி இருந்தால் அது வராதுல்ல. சரி, இதட்டம் ரெண்டு துணியாக எடுத்துங்க. ரெண்டு துணியாக இருக்குன்னு வச்சுங்க.
ம்.
ஆனால் எத்தனை துணியாக இருந்தாலும் ரெண்டு ரெண்டு ஒரு துணி கீழேயும் ஒரு துணி மேலே இருக்கணும். அதான் விஷயம். அதை எடுத்து நான் போட்டால் நாலாக கணக்குக்கு வந்துடும். அப்படியே போட்டுக்கணும்.
ஆ.
இப்போ நான் வரைஞ்சதையே உங்களுக்கு மறு கிளாஸ் பண்ணுறேன். இப்படி எடுத்தாச்சு. இந்த தானே உங்களுக்கு சொன்னது, நேற்று போட்டது, அது போர்டில் போட்டது இப்படி தானே.
ஆ.
இப்படி எடுத்துங்க. துணியை மடிச்சுக்கிட்டு கீழே எவ்வளோ தேவையோ கீழே மட்டத்தை சிலிம்பலாக வெட்டிங்க. போன வீடியோவில் போட்டிருப்பேன் கிளாஸ் போர்டில் நடத்துனதில் வெட்டி சொல்கிறேன்னா, இங்கே தேவையான அளவு உயரத்தை விட்டுக்கணும். அரைஞ்சி தைக்கிறதுக்கு இது அப்படியே எடுத்து சிம்மிஸ் தைக்கிறதுக்காக வெட்டுறத சா சிம்மிஸில் சார் எனக்கு பனியன் கிளாத்தாக வேணும், பனியன் போல் உள்ளே போட்டுக்கணும்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும், உறிஞ்சி விட்டுறணும். அதை உறிஞ்சி விட்டுக்கிட்டு ரெண்டு மணிக்கு மடிச்சுக்கணும்.
ம்.
இது வந்து சிம்மிஸுக்காக தைக்கணும். அரைஞ்சி போதுமானது. அரைஞ்சி போட்டுக்கிட்டு உங்களோட உயரம் என்னவோ அந்த உயரத்தை எடுத்து சொல்லணும். இது வரைக்கும் வந்துச்சு.
இதை விட்டுட்டு அரை இஞ்சி விட்டுட்டு
அதுலேருந்து அதுக்கு அரைஞ்சி சேர்த்து சொல்கிறேன். ஆமாம், அரைஞ்சி விட்டுட்டு அரைஞ்சி விட்டு என்ன தேவையான உயரமோ அதை எடுத்து அதுலேருந்து அரைஞ்சி சேர்த்து சொன்னேன். அப்போ ஒரிஜினலு அரைஞ்சி அரைஞ்சி, புரியுதா? இது முடிஞ்சிட்டா அடுத்தது மார்பு சுற்று எடுத்து சொன்னேன். மார்பு சுற்று நாலாக வகுத்துக்கு சொன்னேன்.
ஆ.
நாலாக பிரிச்சுக்கன்னா ஒன்று. ஏன் நாலாக பிரிச்சுக்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு துணி இருக்குது. அதை நாலாக பிரிச்சுக்க சொன்னேன். அப்போ நாலாக பிரிச்சுக்கிட்டு என்ன அளவோ அதுலேருந்து அரைஞ்சு சேர்த்துக்க சொன்னேன். ஓகேங்களா? சேர்த்துக்க சொன்னேன். ஆனால் இது இந்த பனியன் இது போல கிளாத்தெல்லாம் அரைஞ்செல்லாம் சேர்க்கக்கூடாது, ஒரு இன்ச்சு சேர்த்துக்கணும்.
பனியன் கிளாத்து மட்டும்.
அந்த இந்த ஒரு நைட் இதெல்லாம் ஒரு இன்ச்சு சேர்த்துக்கணும் எக்ஸ்ட்ரா வந்து.
ஆ.
அரைஞ்சுனாக்கா ஏன் அரைஞ்சு சேர்த்துக்கூடாது, ஒரு இன்ச்சு சேர்த்து சொல்லணும்னு பார்ப்போம். டைட்டாக இருக்கும், ரொம்ப டைட்டாக இருக்கும் துணி. அந்த பனியன் கிளாத்தாக இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
ம்.
அதனால் நீங்கள் வந்து தைக்கப்படும் பொழுது நீங்கள் எல்லாம் உணர்ந்து தைக்கணும். சில பேருக்கு சில பேருக்கு லூஸாக இருக்குன்னா அளவு குறைச்சிங்க. அதாவது எந்த அளவு சொல்கிறது தெரியுங்களா? நீங்கள் ஒரிஜினல் எடுத்துறீங்களா, மார்பு சுற்றளவு ஒரிஜினல் அளவு அரைஞ்சு கணக்கில் கிடையாது.
ஆ.
நீங்கள் எந்த அளவு எடுத்தாலும் அதுதான் அரை சேர்த்துக்கணும். சரிங்களா? பத்து எடுத்தால் பத்தரை, ஐம்பது எடுத்தால் ஐம்பதரை, புரியுதா?
பத்தரை. ஐம்பது.
அது எந்த அளவு எடுத்தாலும் அரை சேர்த்துக்கணும். ஆனால் நம்ம ஒரிஜினல் எடுக்கிறோம்ல, அதுலேருந்து அரைஞ்சு ஒரு இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிங்க. லூஸுக்கு உடம்புக்கு, லூஸுக்குன்னா எந்த லூஸுக்குன்னு கேட்காதீங்க, உடம்புக்கு கொஞ்சம் டைட்டாக போட்டுக்காம இருக்கிறதுக்கு.
அவன் கெட்டுருவான் அதனால தான் சார் முந்திக்கிறாரு.
அதனால் அதனால் இங்கே இருந்து மார்பு சுற்றளவு எடுத்துக்கிட்டோம் இல்லையா, எடுத்துக்கிட்டு அதை வந்து கோடு போட சொன்னேன்.
ஆ. ஆ.
இந்த உயரம் முடிஞ்சிருச்சு. மார்பு சுற்றளவு கோடு ஒரு அரை சேர்த்துக்க சொல்லிட்டேன். இப்போ சதுரமாக போட்டிருக்கேன். ஞாபகம் கணத்தி போட்டிருக்கேன். வீடியோ முடிஞ்சிச்சா?
ஆ. ஆ.
ம்.
முடிஞ்சிச்சு. இப்போது அந்த மார்பு சுற்றளவு என்னவோ அதை கையோட உயரத்தை எடுத்து சொன்னேன். பேப்பர் கொடுங்க. நான் பேப்பர் எடுத்துட்டு வரல, எனக்கு யாரும் கொடுக்கல. மார்பு சுற்றளவு என்ன வருது? ஏழு வருதா?
ம்.
இது என்ன வருது? ஏழு. ஓகேங்களா?
ம்.
ஏழு. தையலுக்கு இந்த இடத்துல வச்சோம்னா இந்த இடத்துக்கு வந்துடும், அந்த கணக்கில் வந்துடும் அதே அளவு.
ஆரஞ்சு.
இப்போது இது வந்து சோல்டர் அளவு.
ம்.
இந்த சோல்டர் அளவுனா அந்த இந்த இடத்துல இருக்க சொன்னேன்னே அந்த அளவு தான் இங்கே வந்துருக்குது.
ஆ.
அதுலேருந்து அரை சேர்த்துக்கிட்டாங்க இல்லையா, அதை அதை போட்டுக்கிறோம். இது இந்த இடத்துல தான் போட்டுக்கிறோம். இங்கே ஒரிஜினல் இங்கே தையலுக்காக சேர்த்தணும்ல, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்துடும் கணக்கு. அதில் கழுத்து சொல்ல எவ்வளோ சொன்னேன், இதுலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு ஏற்றிங்க, அரை இன்ச்சு ஏற்றிங்கன்னா இப்போ நமக்கு தேவையான அளவு சொன்னேன். இதெல்லாம் ஒரு அளவாக நான் சொல்லலை. நீங்கள் எவ்வளோ நாளும் மேலே இங்கே இங்கே போட்டு இங்கே போட்டு இங்கே போட்டு இறக்கி இறக்கி போட்டுங்கன்னு சொல்லிட்டேன். அதான் அந்த அளவு. அப்படி ஒரு சதுரம் போட்டு அப்படி போட்டு அதில் புரிஞ்சு போச்சா? புரிஞ்சிச்சா? அவ்வளோதான் எடுத்துக்கலாம்.
இந்த அளவு நம்ம எடுத்துட்டு வேணாலும் எடுத்துக்கலாம் என்ன சார்?
நீங்கள் எனக்கு பின்பக்கம் எனக்கு பெருசாக வச்சுக்கிறேன் சார்னா கூட வச்சுக்கோங்க.
யாருக்குமே தெரியாது.
ஆ. பின்னாடி பெ பெருசா இருக்கு, முன்னாடி
இல்லை முன்பக்கம் நான் பெருசாக வச்சுக்கிட்டு பின்பக்கம் கழுத்து கழுத்து வரைக்கும் கொண்டு வந்துடுறேன்னா வச்சுக்கோங்க.
ஆ ஆ.
இல்லை எல்லாம் ஒரே அளவு. உங்கள் ஸ்டைல்ஸ் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் தைக்கவும் மாடல் மாடல் தைங்க. ஒரே மாதிரி தைக்கும். நீங்கள் விதமாக ஒரே மாதிரி தைச்சாக்கா அது ஒரே மாதிரி தைக்கும்ங்கிற மாதிரி ஆகிடும். அப்படி இருக்கக்கூடாது. பழைய காலத்தில் வீடு கட்டுவாங்க இல்லையா, இன்னமும் பா வீடு சாஸ்திரம் வச்சுருக்காங்க. வீடு கட்டுறதுக்கெல்லாம் சாஸ்திரங்கள் வச்சுருக்காங்க, மனசாஸ்திரம் வச்சுருக்காங்களே, இது வச்சுருக்கிறாங்க.
வாசனை
இந்த மனசாஸ்திரம் எதுக்காக வச்சுருக்கிறாங்க? இன்றைக்கி கூட நம்ம காலைல மூட நம்பிக்கை பற்றி பேசணும். அமாவாசைக்கு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிறது. நம்ம வந்து தையல் பயிற்சியில வந்து சமூக கருத்துக்களையும் மன மனசில் உள்ள செய்திகளையும் பகிர்ந்துக்கிறோம் இல்லையா.
பகிர்ந்துக்கிறது.
இப்போ இதில் வந்து மனசாஸ்திரம், இந்த மனசாஸ்திரம்லாம் சரியாக ஏன் செய்கிறாங்கங்கிற ஒரு காரணம், என்னுடைய காரணம் நான் சொல்கிறேன். இது சரியாக இருந்தால் ஏற்றுப்போம், இது ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு என்னோட ஐடியாவை சொல்கிறேன்னு வச்சுக்கோமே. இப்போ மனசாஸ்திரம்லாம் பண்ணும்போது இப்போ செய்கிறாங்க. ஆனால் முன்னாடி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா சில ஃபார்முலாவில் கட்டுவாங்க. ஃபார்முலா கட்டுறாங்கனாக்கா இந்த ஒரு வீடு கட்டுறோம், இந்த இந்த இது மாதிரி எனக்கு வீடு வேணும்னாக்கா ஒருத்தர் அதுக்கு தயாராக இருப்பாங்க. இஷ்டப்படி கட்டுறது வேற, இது போல் வீடு நான் கட்டித்தாங்கன்னாக்கா அந்த வீடுக்கு தயாராகிடுவாங்க. அதுக்கான ஃபார்முலா கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு வீடு ஃபார்முலா என்னன்னாக்கா அதில் மரங்கள் போடுறாங்களே, அந்த மரம் நீட்டம் அளவு, இதுக்கெல்லாம் அளவுகள் உண்டு, தெரியுதுங்களா?
ம். ஆ.
இப்போ சாதாரணமாக வீடு கட்டுறவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா இதெல்லாம் கட்டுவாங்க, நானும் கட்ட தெரியும் ஒன்று கட்டுவாங்க. இப்போ நீங்கள் தைக்கிறவங்க நம்ம தைக்கிறோன்னா அளவு எடுத்து கரெக்டாக அக்யூராக தைக்கிறவங்க, நானும் தைக்கிறேன் தைக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ சங்கீதம் முறையாக கற்றுக்கிறாங்களே, அந்த சங்கீதம் முறையாக கற்றுக்குறாங்கன்னா சரி க ம அப்படி போய் சொல்லி கொடுத்து பார்ப்பாங்க. இப்போ நம்ம நான் நம்ம கரைக்கில் இங்கே பயிற்சி எடுக்கிறோம், இசையில் பயிற்சி எடுக்கிறோம், நம்ம என்ன பண்ணுறோம்? நாங்கள் அப்படிலாம் கிடையாது. ஒரிஜினல் பாட்டை போடுறோம், அதில் சேர்ந்து போடுறோம், அப்புறம் இசையில் சேர்ந்து போட்டு மேட்ச் பண்ணிக்கிறோம், ஈஸியாக பண்ணிக்கிறோம். இது ஜாஸ்திரம் கிடையாது நாங்கள் பண்ணுறது, அது ஜாஸ்திரம். இப்போ தையலை கூட அது மாதிரி முறைப்படி இப்படி தான் தைக்கணும், இந்த அளவில் போடணும், கட்டிங் பண்ணணுங்கிறது முறை இருக்குது. குண்டக்க முண்டக்கம் தைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதுபோல் வீடு கட்டுறதுக்கும் ஜாஸ்திரப்படிங்கன்னா என்ன அப்படின்னா, அதுக்குன்னு அளவு நீளத்தின் அகலத்தில் அகலத்தில் இருந்தால் ஃப்ரேம் பண்ணோம்னா அந்த வீடு அழகாக இருக்கும் அப்படின்னு பண்ணுவாங்க. சாதாரண வீடு கட்டுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இந்த பக்கம் அளவு போடு, அந்த பக்கம் அளவு போடு, இதை நீட்டதால் அளந்து போட்டு கட்டி போவாங்க. அப்போ ஜா முன்னாடி கட்டினவங்க அது ஃப்ரேம் பண்ணி வீடு கட்டும்பொழுது இத்தனை ஃப்ரேமில் வீடு கட்டினா அழகான மெயினில் கொண்டு போயிடுவாங்க. அவங்க கண்ணை மூடிட்டு அளவு அளந்துக்கிட்டே இருப்பாங்க, வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, வீட்டை இந்த அளவில் கட்டணும். ஜாஸ்தினா கட்டுறவங்களுக்கு ஈஸி, அதை வந்து வீடு வாழ்கிறாங்களா அவங்கள்ட்டே அதை சுமத்தி விட்டுறதா என்னுடைய தகவலை நான் பதிவு பண்ணுறேன். அதே போலவே இந்த அளவு வந்து நீங்கள் ஒருத்தவங்களுக்கு ஒரே மாதிரி தைச்சி கற்றுக்கிட்டீங்க, இப்படியே எல்லாருக்கும் தைச்சி கொடுக்குன்னு வச்சிங்களேன், அந்த இந்த மாரி ட்ரெஸ் வேணால் அவங்ககிட்ட போங்க, இன்னும் ஒரு பேராகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஆமாம் அது ஒரே மாதிரி தைச்சி கொடுத்துருக்கோம், அங்கே போகாதீங்க, வீட்டில் மைனஸாகவும் ஆகிடும். அப்போ நம்ம வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக தைச்சி கொடுக்கணும். அந்த வெரைட்டிஸுங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம முன்பக்க அளவும் பின்பக்க அளவில் தான் வெரைட்டிஸ் இருக்குது. கை நீட்டத்துலேயும் அந்த உயரம் பெருசு பண்ணுறது சின்னதாக்குறது, அகலப்படுத்துறது சின்னதாக்குறது, கழுத்தை கீழே இறக்கி விடுறது மேலே போடுறது, கழுத்தை வளைய வளைவ அழகாக போடுறது, இதில் தான் டிசைன் மாறுது, வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் மாறுபட்ச அளவு எந்த அளவும் மாறாது, புரியுதுங்களா? இதே போல் தான் நீங்கள் வந்து தச்சு கொடுக்குறவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் பண்ணிங்கனாக்கா அழகு இருக்கும். நான் ஒரு அளவாக வச்சுருக்கேன், ஒரே அளவில் வெட்டுறேன். இது வேணாக்கா தனித்தனியாக உங்களுக்கு வெட்டி கட்டுறது வந்து இவ்வளோ தான். இந்த அளவு தான் வெட்ட போகிறோம். இப்போ இந்த இடத்துல முதுகு உயரத்தை மேலே வெட்டுறேன் கொஞ்சம், இந்த இடத்துல வர்க்கத்தை வெட்டிக்கிறேன் சமம் அடிச்சதுக்காக. இந்த இடத்துல வர்க்கத்தை சமமாக அடிச்சதுக்காக. இந்த இடத்துல நம்ம டாட் ஒன்று பிடிக்கணும், அப்புறம் அழகாக இருக்கும் வீடு. ம் அதெல்லாம் இந்த இடத்துக்கு ஒரு அர்க்கத்தை பிடிக்க, இந்த இடத்துல ஒன்று வச்சுக்கிறேன், ஒரு அர்க்கத்தை பிடிக்கிறேன்.
அது நம்மளா வைக்கிறதா சார்?
ஆ ஆமாம், நம்மளா இதுக்கு மார்பு நேராக இதுக்கு நேராக வைக்கணும், ஷோல்டர் நேராக, மார்பு நேராக ஷோல்டர் நேராக சொல்கிறோம்.
அது நம்மளா வைக்கிறதா இல்லை அதுலேருந்து ஷோல்டர்லேருந்து அளவு வைக்கிறதா?
இதுக்கு நேராக வச்சு ஒரு அரைஞ்சி இந்த ரெண்டு நேராக போடுறோம், அழகாக இருக்கும் ஒரு அரைஞ்சி. ஓகேங்களா? இப்போ நம்ம எடுத்துடுறோம், இதை தனியாக எடுத்துட்டேன்.
அரை மடக்கி வச்சுக்கணும்.
எடுத்துட்டு இப்போ முன்பக்கத்தை கொஞ்சம் கீழே இறக்கி வெட்டிக்கிறேன். முன்பக்கத்தை கொஞ்சம் கீழே இறக்கி வெட்டிக்கிறேன். இது முன் தட்டு பின் தட்டுன்னு சொல்லுவாங்க. இது பேர் என்னது?
முன் தட்டுன்னு சொல்லுவாங்க. அது முன் தட்டு. கை பக்கத்தையும் கொஞ்சம் குறைஞ்சி வெட்டிக்கோங்க. ஏன்னா முன் தட்டை கொஞ்சம் குறைஞ்சி வெட்டணும், கை பக்கம் கொஞ்சம் குறைஞ்சி வெட்டணும்.
முன்னாடி பக்கம்.
ஆமாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் காட்டணும். டிஃப்ரெண்ட் காட்டணும்னா முன் பக்கம் வெட்டினா தான் சரியாக இருக்கும். இது வெட்டியாச்சு. இது முன் பக்கம் முன்னாடி. ம் இது முடிச்சாச்சா? இப்போது இதில் வந்து நான் பாவாடை வெட்டி நினைக்கணுமா? பாவாடை ஒரு துணி உங்களுக்கு அதுக்கு
இந்த ஒயிட்டு தான் இருக்கு, பரவாயில்ல.
வாங்க, இருபத்தி வாங்க. ஆ வேணாம் வேணாம் வேணாம். ஒரு மட்டும் இல்லை, கரெக்டாக வரும். அந்த இடத்துல கொஞ்சம் சிமிஸ் தைக்க வச்சுக்கோங்க. இப்போது இந்த அளவு தான் வெட்டியிருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம துணியை நீங்கள் எடுத்துக்கிறீங்க, தேவையான துணி இதே அளவு இப்படி போட்டோம்னாக்கா அது பத்தலை, கீழே போட்டோம்னாக்கா அதை இதோட சேர்த்து இந்த அளவு எடுத்துக்கிட்டு அரைஞ்சி எடுத்துங்க. இந்த அளவு தான் என்ன பண்ணணும், நம்ம இப்படி எடுத்து விட்டுட்டு இதை கொண்டாந்து இங்கே சேர்த்த வேண்டியதான். இந்த பட்டியை தைச்சி விட்ருங்க மடித்து. இதை குருளிச்சு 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 தச்சுட்டு இருக்க தைச்சோம்ல பாவாடைக்கு தச்சு வச்சுட்டா சிமிஸ் ஆகிடும்.
இல்ல அதுலயே வச்சு அடிக்கணுமா இல்ல இதுல வச்சு அடிக்கணும்?
ஓகே, இதில் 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 தைக்கணும், இதில் வைக்கணும். நீங்கள் எப்படி நான் அர்க்கத்தை வெட்டி இந்த பட்டிக்கு தைச்சோம்ல, இங்கே பட்டியாக கட் பண்ணணும். நீங்கள் இதை வந்து இதை தான் அதில் சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு. இதை பட்டியாக கட் பண்ண பண்ணிட்டு வெட்டிட்டு இதை எடுத்து வச்சுட்டு நேராக எடுத்து விட்டுருங்க. ஜாயின் பண்ணிங்க. ஒரு பக்கத்தை ஜாயின் பண்ணிட்டா நீட் ஆகிடுமா? நீட் ஆகிடும் பிறகு இதை அர்க்கத்து வருது, இதுலேயும் நாலு அர்க்கத்தை வெட்டிக்கிறீங்க. ஒரு மடக்கி விட்டு அர்க்கத்தை வெட்டிங்க. அர்க்கத்தை அர்க்கத்து டு அர்க்கத்து இணையிற வரைக்கும் மீதி உள்ளது இருக்குல்ல, இப்போ இந்த அர்க்கத்திற்கு இதை இணைக்கணும். அப்போ இதுக்கு அறு அர்க்கத்து இருக்கிறது ஃப்ரில் வச்சுட்டே வர வேண்டியதான். நீங்கள் ஓகே, கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு அளவு. ம் ஈஸி. ஓகே, கிளாஸ் பிடிச்சிருக்குல்ல? Thank you.
அளவு சார் ஒரு Doubt.
Thank you. கேளுங்க, டவுட் கேளுங்க,
அளவு வந்து நம்ம இப்போ முன்னாடி வந்து பாவாடைக்கு வந்து நீங்கள் நான் அளவு அந்த இப்போ இடுப்பளவு வச்சு நீங்கள்
டவுட்லாம் கேளுங்க.
இத்தனை மீட்டருன்னு சொல்லிருவீங்க.
எடுக்க சொன்னீங்க.
ம் ம்
இடுப்பளவு வச்சு முன்கணம் எடுக்கணும். நீங்கள் சிம்மிஸில் வந்து அடிபாகம் மட்டும்தான் அளவு எடுக்கணுமா?
ஆஹா, கரெக்டு.
ஆ
குட் குட் கொஸ்டின், அருமையான கொஸ்டின். சகுந்தலா மேடத்துக்கு ஒரு கிளாப் பண்ணணும். ஏன்னா
இல்ல அது கேட்கணும் தான். அது இப்பதானே வச்சாங்க.
இது கேள்வி, இது உங்களுக்கு அருமையான முக்கியமான கேள்வி. அவங்க கேட்ட கேள்வி.
ம் எல்லாத்துக்கும் மீட்ரு சொன்னாங்களா சாரு?
நான் இந்த இதுக்கே கேட்கலான்னு நினைச்சேன்.
இவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, நான் கேட்குறவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம் இல்லையா, நான் அதை திருப்பி மாதிரி சொல்லிடலாம். அதுக்கு இவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நம்ம பாவாடை, உள் பாவாடை, முழு பாவாடை, வெளி பாவாடை அல்லது வந்து முழு பாவாடை, அப்போ அரை பாவாடை தைக்கும் பொழுது நீங்கள் மீட்ரு கணக்கில் சொன்னீங்க சார், ரெண்டு மீட்ரு, ரெண்டரை மீட்ரு, ரெண்டே கால் மீட்ரு, ஒரு மீட்ரு துணி எடுத்துவாங்கன்னு சொன்னீங்க.
அரைப்பாவாடை.
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கனாக்கா இந்த அளவு எடுத்துக்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது அந்த அளவு கிடையாதுங்க. இது வந்து நமக்கு மாடல் கொடுத்துருக்குறாங்க. யார்? பார்ட்டிக்காரங்க வந்து நமக்கு வந்து மாடல் கொடுத்துருக்குறாங்க, இது போல் எனக்கு தச்சு தாங்கன்ட்டு. அப்படி தச்சு தாராங்கனாக்கா இந்த மாடலுக்கு போய் நம்ம வந்து இதே அளவுக்கு நம்ம துணி கடையில் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அவங்க மீட்ரு கணக்கு சொல்லுவாங்க, உனக்கு எத்தனை மீட்ரு வேணும், கால் மீட்டரா அரை மீட்டரா அப்படி கேட்பாங்க. அப்போ நம்ம இதை அளந்துக்க வேண்டியதான், எத்தனை மீட்டர் இருக்குன்ட்டு. சென்டிமீட்டர் அளக்கணும். மீட்டர் கணக்கு கண்டுபிடிக்கணும்னா நம்ம எப்படி சென்டிமீட்டரில் அளக்கணும்.
சரி, அதை பாருங்கள், எத்தனை ஒரு பக்கத்துக்கு எத்தனை வருது? ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு நான் இழுத்து பார்த்தேன்னு நல்லா ரொம்ப இழுக்கணும், ரொம்ப இழுக்க வேணாம், சாதகமாக அறுபது வருது.
அறுபது.
அப்போ ரெண்டு அறுபது நூற்றி இருபது, அஞ்சு சென்டிமீட்டருங்க.
நூற்றி இருபது, நூற்றி இருபது, ஒன்றே கால்.
ஒன்றே கால் மீட்ரு இதுக்கு வேணும்.
வேணாம்.
ஒன்றே கால் மீட்ரு எனக்கு கரெக்டாக இந்த அளவுக்குனா ஒன்றே கால் மீட்ரு. நீங்கள் தாராளமாக தச்சு கொடுக்கணும். இது வந்து பனியன் கிளாத்தாக இருக்குது இல்லையா, நீங்கள் நல்லதுன்னா அப்போ வந்து ஒன்றரை மீட்டரில் இதை தச்சு கொடுக்கலாம்.
ஆ, ஒன்றரை.
ஓகேங்களா? சின்ன பிள்ளைங்க ஒன்றரை மீட்டர் வச்சுக்கலாம். இப்படி தான் மீட்ரு நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். இது அளவு கொஞ்சம் கொஞ்சம் அது நிறையா இருக்குது, நமக்கு இதோ நிற்கிதுனாக்கா இப்போ வந்து ஒன்று இருபத்தஞ்சி வச்சு நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒன்றே கால் மீட்டர் சொல்லிட்டோம். இப்போ ஒன்று முப்பது இருக்குனாக்கா அது அஞ்சு மீட்டர் போயிட்டு போகுது, அஞ்சு பாயிண்ட் போயிட்டு போகுதுன்னு குறைச்சி கூட போட்டுக்கலாம். அவங்க தரமாட்டாங்க, அஞ்சு பாயிண்ட் சேர்த்து தர மாட்டாங்களா? சேர்த்து கேட்கலாம். நம்ம போய் கரெக்டாக எனக்கு அக்யூரேட்டாக இவ்வளோ தான் வேணும், ஒன்றரை மீட்ரு தான் வேணும்னு நம்ம கணக்கு சொல்கிறோம்ல, ஒன்றரை மீட்ரு இங்கே வேணாம், எனக்கு ஒன்றரை மீட்ரு அஞ்சு பாயிண்ட் சேர்த்து வேணும், ஒன்றரை மீட்ரு பத்து பாயிண்ட் சேர்த்து வேணும், ஒன்றரை மீட்ரு பதினஞ்சு பாயிண்ட் சேர்த்து வேணும். இல்லைன்னு சொல்ல போகிறாங்க, அதுக்கான காசு எடுத்துக்க போகிறாங்க. ஆனால் அவங்க காசு எடுத்தா இந்த மாதிரி கழிச்சு எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க ஒன்றரை மீட்ரு ரெண்டரை மீட்ரு எடுத்து நமக்கு லாபம், துணி லாபம்னு எடுத்துக்கிட்டு அந்த மீட்ரு கணக்கு இவ்வளோ தான் வெட்டி தர முடியாது, உங்களுக்கு இவ்வளோ துணி தரேன், காசில் குறைக்க முடியாதுன்னு அப்படி தான் நம்மள்ட்ட சம்பாதிக்கணும் பார்ப்பாங்க. சில பேரோட அப்படியே கணக்கு போட்டு காட்டிட்டு அப்படியே கழிச்சிக்கலாம், என்ன நடத்துறாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாமே விலை வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா போட்டு தானே எழுபத்தஞ்சு ரூபா கழிச்சு தர்றாங்க வியாபாரங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவையான துணியை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இதெல்லாம் இந்த பிரில் வச்சுருக்காங்க, இதை பிரிலாக காட்டிக்காமல் சிம்மில் அப்படி சின்ன சின்னதாக வச்சுருக்கீங்க. இது போல் நீங்கள் செய்ய தைக்கலாம்.
ம், குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க.
நீங்கள் தைக்கும் பொழுது கூட நான் இப்படி சொன்னேன், இப்படி பிரில் வைக்க சொன்னேன், இப்படி இப்படி கூட காட்டாமல் அது சல்லிஸாக கூட அப்படியே அப்படியே பொடிசாக கூட தைக்கலாம்.
பொடிசா
அது ஒரு மாடலு. ஒவ்வொரு மாடல் ஒன்று தைங்க, நல்லா ஒரே மாதிரி தைக்காம.
சார், இதுக்கு வந்து அளவு தேவையில்ல துணி.
எதுக்கு
இதுக்கு அது இப்போ இதுக்கு மீட்ரு கணக்கு இதுக்கு
இதுக்கு தான் அளவு எடுத்துட்டோமே முன்னாடி.
அது சேர்ந்து வந்துடும். அது வந்து சேர்ந்து இவ்வளோ தூரமாக இப்போ ஹைட்டுனா ஒரு மீட்டர்னா ஒரு மீட்டரும் உயரம் இருக்க மாட்டாங்க உட்காந்து அது இருப்பாங்க.
சேர்ந்து வந்துடும்ல, அதுக்கு தான் கேட்குறேன். அந்த துணி
இல்லைனாக்கா ஒரு மீட்டர் வரைக்கும் பாவாடை வரைக்கும் ஹைட்டாக இருக்கிறாங்கனாக்கா எக்ஸ்ட்ரா துணி எடுத்துக்கணும். அதுக்கு வந்து இது சேர்த்து எடுத்துக்கணும். இப்போ இது வந்து எவ்வளோ எடுத்துக்கிட்டோம்? இது ஒன்றரை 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 மீட்டர் வந்துச்சா,
ஒன்றரை
ஒன்னே கால்.
ஒன்றே கால் மீட்டர் வந்துச்சா? இதை பார்ப்போம். இடுப்பு சுற்றளவு எடுப்போம். இதை இடுப்பு சுற்றளவு மார்பு சுற்றளவு ரெண்டு ஒன்று வந்துடும். மார்பு சுற்றளவு எடுக்கணும். அன்றைக்கி எப்பொழுதுமே துணி எடுக்கணும், மார்பு சுற்றளவு எடுக்கணும். மார்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருந்திருக்கு? முப்பத்தஞ்சு இருந்திருக்கு. ம் முப்பத்தஞ்சு ப்ளஸ் முப்பத்தஞ்சு எழுபது, முக்கால் மீட்ரு.
எழுபது. முக்கால் மீட்ரு.
ஓகேங்களா? இதுக்கு முக்கால் மீட்ரு இந்த பக்கம் எடுத்துக்கணும். இப்போ முக்கால் மீட்டரும் இது எவ்வளோ? இது
ஒன்னே கால்.
ஆமாம், இது எடுத்துக்க வேண்டியதான். இது மொத்தமாக நீட்டாக மொத்தம் நீளம் உயரம் வருது. அது வந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு தொண்ணூறு பாயிண்ட் வருதுன்னு வச்சுங்க. தொண்ணூறு மீட்ரு உயரம். ஒரு மீட்ரு துணி உயரமாக இருக்கும். எப்போதும் ஒரு மீட்ரு உயரம் தான் இருக்கும். அந்த ஒரு மீட்ரு உயரத்தில் நம்ம இந்த இதுக்கான ஒரு அளவு எடுத்துக்கணும். ஒன்றரை ரெண்டரை மணி இது இது கட் பண்ணிவிட்டு பாவாடை எடுத்து மேலே உள்ளதை சட்டைக்கு எடுத்துப்போம். அந்த கைக்கு ஏதாவது வைக்கிற மாதிரி தான் இருக்கும். மீதி துணி கொஞ்சம் மீந்து கிடக்கும், அவ்வளோதான். மீதி துணி மீந்து திருப்பி கொண்டு போகிறோம், வாங்கிக்க போகிறோம். அது கிடையாது. சரி, நன்றி. கிளாஸ் முடிச்சுக்குமா? Thank you.